வணக்கம். இன்றைக்கு முக்கியமான செய்தி, அமேசான் என்று சொல்லக்கூடிய அமெரிக்க நாட்டு நிறுவனம் அது 30,000 தொழிலாளர்களை வேலையிலிருந்து நீக்கியிருக்கு. இவர்களுக்கெல்லாம் வேலையை மறுக்கக்கூடிய அளவிற்கு அந்த நிறுவனம் தன்னிடத்தில் வியாபாரத்தை, உற்பத்தியை அல்லது சேவை பணிகளை நிறுத்திவிட்டார்கள் என்றெல்லாம் சொல்ல முடியாது. மொத்தமாக அமெரிக்க நாட்டு நிறுவனம் அமேசானில் சுமார் 15 லட்சம் தொழிலாளர்கள் வேலை செய்கிறாங்க. 175 மையங்களில், நகரங்களில், உலக அளவில் அவர்களுக்கு மிகப்பெரிய கொடவுன் இருக்கிறது. அதற்கு மேல் சின்ன சின்ன குடோன்கள், சின்ன சின்ன வேர்ஹவுஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்புகள் மூலமாக தான் அமேசான் நிறுவனம் தன்னுடைய வர்த்தக சங்கிலியை உலகம் முழுவதுக்கும் பின்னி வைத்திருக்கிறது. அப்போ இந்த அமேசான் நிறுவனம் ஏன் 15 லட்சம் தொழிலாளர்களில் 30,000 பேரை ஆட்குறைப்பு செய்தது என்பது முக்கியமான விஷயம். அதுக்கு ஒன்றும் தொழில் நஷ்டமெல்லாம் இல்லை. இந்த 30,000 பேருக்கு கொடுத்து கொண்டிருந்த சம்பளத்தை நிறுத்திட்டு புதிதாக இவர்களை விட குறைவான சம்பளத்தை வாங்கக்கூடியவர்களை எடுக்கலாமா, அல்லது இந்த 30,000 பேரினுடைய வேலையை வேலையில் இருக்கிற இதர நபர்களுக்கு கொடுத்து அவர்களுடைய பணிச்சுமையை அதிகரிக்கலாமா என்பதுதான் அமேசானுடைய திட்டம். இந்த விஷயத்தை ரெண்டு வகையில் பார்க்கலாம். ஒன்று, அமேசான் அது கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னால் துவங்கி அதனுடைய செயல் வடிவம் பெருமளவில் வந்திருக்கு. ஜெப் பெசோ பொறுப்பாளர், அந்த உயர் முதலாளி, அவர் பிரபஞ்சத்தை 11 நிமிடங்களில் சுற்றி வந்தவர். விண்வெளி சுற்றுலாவை ஒரு 2021ஆம் ஆண்டிலேயே அனுபவித்த ஒரு மனிதர். அதற்காக தன்னை தயார்படுத்தி கொண்டவர். அப்படியான ஒரு வசதி மிக்கவர். ரெண்டு, அமேசான் பொருள்கள் இன்னைக்கு சந்தையில் அமேசான் மூலமாக கொண்டு போய் விநியோகிக்கக்கூடிய அந்த விநியோக சங்கிலி பிளிப்கார்ட்டை விட, வேறு நிறுவனங்களை விட, எல்லாத்தையும் விட அமேசான் தான் அதிகமாக தன் கையில் வைத்திருக்கு. அப்போ இந்த தொழில் போட்டியினால் ஏதோ ஒரு நஷ்டம் ஏற்பட்டுச்சு, ஒரு பிரச்சனை வந்துடுச்சு, எனவே அமேசான் 30,000 பேரை வேலை நீக்கம் செய்திருக்கு, வேலை இழப்புக்கு ஆளாக்கியிருக்கு அல்லது ஆட்குறைப்பு செய்திருக்கு என்கிற முறையில் முடிவுக்கு வரக்கூடாது. இது முழுக்க முழுக்க லாப வளர்ச்சியில் மூலதன குவிப்பில் இருக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை. அமேசான் நிறுவனம் அமெரிக்காவில் ஒரு தொழிலாளிக்கு குறைந்தபட்ச சம்பளமாக ஒரு மணி நேரத்துக்கு $22 தருது. $15 அந்த ஒரு மணி நேர வேலையை துவக்கிறாங்க. ஒரு 2 வருட சர்வீஸில் $22 கிடைக்குது. அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு $15 என்று சொல்லுகிற போது கிட்டத்தட்ட ஒரு டாலருக்கு 89 ரூபாய். அப்படின்னா இதனுடைய மதிப்பு ஒரு 1400 ரூபாய் கிட்ட இருக்குது. இந்த 1400 ரூபாய் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தொழிலாளிக்கு சம்பளம் தரக்கூடிய நிறுவனமாக அமெரிக்காவினுடைய வரம்பில் இருக்குது. நான் கூட சரி அமெரிக்காவில் எவ்வளோ தர்றீங்களே, இந்தியாவில் எவ்வளோ தர்றீங்க அப்படின்னு செக் பண்ணலான்னு பார்த்தா அப்படி ஒரு டீட்டெயில் இல்லை. சரி உலகத்தில் பிற நாடுகளோடு என்ன தர்றீங்க அப்படி ஒரு டீட்டெயில் பார்த்தா இல்லை. ஒரு மணி நேரத்துக்கு அமெரிக்க தொழிலாளிக்கு 1400 சொச்ச ரூபாய் தரக்கூடிய அமேசான் நிறுவனம் இந்தியாவில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளிக்கு ஒரு மாதத்துக்கே 15,000 ரூபாய் தான் தருது. இதுதான் இருக்கக்கூடிய நிலைமை. சரி கொஞ்சம் அனுபவசாலி அப்படின்னு கணக்கெடுத்தீங்கன்னா 22,000 ரூபாய் தருது. இந்த குறைவான சம்பளத்தை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நுகர்வோருக்கு சேவை செய்யக்கூடிய இந்த தொழிலாளர்களை கொண்டிருக்கக்கூடிய அமேசான் நிறுவனம் மிக குறைவான கூலியை கொடுத்து சுரண்டுது. அந்த சுரண்டலில் தான் அவருடைய லாபம் இருக்கு. உற்பத்தி மூலதனத்தினுடைய வளர்ச்சி மேலும் மேலும் குவிகிறது, அது சேவை மூலதனத்தில் பிரதிபலிக்குது, வேறு பல்வேறு வகைகளில் அவருடைய வர்த்தக மூலதனங்களிலெல்லாம் பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொன்னால் அதற்கு அடிப்படையான காரணமே கூலியை குறைப்பது தான். உற்பத்தியிலையும் கூலியை குறைப்பது, சேவையில் கூலியை குறைப்பது, வணிகத்தில் சேவை கூலியை குறைப்பது. கூலியை குறைக்க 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 லாபம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது, வர்த்தகம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது, புதிய மூலதன முதலீடுகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எனவே தான் இதை அனுபவம் பெற்ற சில தொழிலாளர்கள் கேள்வி கேட்பார்கள், சம்பள உயர்வு கேட்பார்கள், சங்கம் வைப்பார்கள், சண்டையிடுவார்கள் என்பது நிதர்சன உண்மையாக மாறும்போது தொழிலாளர்களை வேலையை விட்டு அனுப்புகிற ஒரு வேலையை செய்யுது. மூணாவது, இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் போன்ற தொழில்நுட்ப வளர்ச்சி. கம்யூனிஸ்டுகள், தொழிற்சங்கவாதிகள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டை எதிர்க்கலை, செயற்கை நுண்ணறிவு எந்திரங்களை எதிர்க்கலை. செயற்கை நுண்ணறிவு எந்திரங்கள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வேலையில் இருப்போரை வீட்டுக்கு அனுப்புவது தான் பிரச்சனையாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டை எதுக்கு பயன்படுத்துகிறாங்க? அது ஒரு இடத்துல உட்காந்து எல்லா விதமான ஃபோன் கால்களையும் அட்டன் பண்ணக்கூடிய ஒரு நபராக மாறுது. எல்லா அழைப்புகளையும் அது கணக்கில் எடுத்து வேலையை டிஸ்சார்ஜ் பண்ணக்கூடிய பணியை செய்துட்ருக்கு. அப்போ இது வந்து நூற்றுக்கணக்கான நபர்களினுடைய ஒரு அலுவலக வேலையை அது கட் பண்ணுது. இதே மாதிரி பல வளர்ச்சி மூலமான செயல்பாடுகளை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் மூலமாக செய்கிறாங்க. இப்போ இது கணக்கில் எடுக்க வேண்டியிருக்கு. அப்போ தொழில்நுட்பம் புதிய வேலைவாய்ப்பை உருவாக்குவதற்கு பதிலாக தொழில்நுட்பம் இருக்கிற வேலைவாய்ப்பை பறிப்பதாக மாறுவது என்பது தனியார் முதலாளிகளுக்கு குதூகலமாக இருக்குது. அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனம், உலக அளவில் வலம் வந்து கொண்டிருக்கிற நிறுவனம், அமேசானில் கிடைக்காத பொருளே இல்லை. அந்த அளவுக்கு மாறி இருக்கிற பின்னணியில் இது வந்து இந்த 28 அக்டோபர் அந்த நிறுவனத்தினுடைய தலைமைச் செயல் அதிகாரி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு 30,000 தொழிலாளர்களை வேலையிழப்புக்கு ஆளாக்குகிறோம் என்பது மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ நீங்கள் வந்து இதனுடைய விளைவுகள் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த 30,000 பேர் வெளியில் வந்து ஏற்கனவே முதலாளித்துவ சந்தையில் வேலை வாய்ப்புக்காக ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய பெரும் இளம் படை, தொழிலாளர் படை இருக்குது. அவர்களோடு இந்த 30,000 பேரும் சேர்ந்து போட்டி போடுவாங்க. அப்போ போட்டி இன்னும் அதிகரிக்கும், இன்னும் சந்தை விரிவாக இருக்கும். இது மேலும் கூலியை குறைக்கக்கூடியதாக மாறும். எந்த அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டம் பெருகுதோ, எந்த அளவுக்கு வேலைவாய்ப்பு சந்தையில் போட்டி அதிகரிக்குதோ, அது முதலாளிகளுக்கு கொண்டாட்டத்தை தரக்கூடியதாக இருக்கு. சரி, அமேசான் என்ன மிகப்பெரிய அளவில் நிரந்தர தொழிலாளர்களை வச்சா வேலை வாங்கினாங்க? அப்படியெல்லாம் இல்லை. கான்ட்ராக்டு, தினக்கூலி, வேலைக்கேற்ற சம்பளம், நேரத்துக்கேற்ற சம்பளம், இப்படி பல ரகங்களில் தொழிலாளர்களை வச்சிருந்தாங்க. இந்த தொழிலாளர் அடுக்கும் முறையில் மேலே இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி அடிமட்ட தொழிலாளியை எப்போ வேணா எட்டி உதைக்கலாம் அப்படிங்கிற நிலைமையை வச்சிருக்கிறது தான் இந்த வேலைவாய்ப்பு சந்தையில் இருக்கக்கூடிய நிச்சயமற்ற நிலைமை. இப்போ இந்த நிச்சயமற்ற வேலைவாய்ப்புகள், நிரந்தரமற்ற வேலைவாய்ப்புகள், எந்த சமூக பாதுகாப்பும் இல்லாத வேலைவாய்ப்புகள் மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சிருக்கு. இது இன்றைய இளம் தொழிலாளி வர்க்கத்தை படித்து வேலைக்காக காத்திருக்கிற அந்த பட்டாளத்தை மிகப்பெரிய அளவில் வஞ்சிக்கிற செயலாக இருக்கும். இப்போ அமேசான் ஒரு பக்கம் வேலைவாய்ப்பு சந்தையில் ஒரு 30,000 பேரை சேர்த்து தள்ளுது. அமேசான் மட்டும் இல்லை, ஏற்கனவே டிசிஎஸ் ஐடி நிறுவனத்தில் தள்ளியிருக்கு. நீங்கள் அமேசானில் வேலைக்கு போயிருக்கிறவங்கள அவங்களுடைய வரலாறு கேட்டிங்கன்னு வைங்க, அவங்க ஏதோ ஸ்கூல் இன்கம்ப்ளீட்டு, பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்தினவங்க அப்படிலாம் இல்லைங்க. டிகிரி படிச்சிருக்காங்க, மேலே டபுள் டிகிரி படிச்சிருக்கிறாங்க, பிஜி படிச்சிருக்கிறாங்க, ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு பொழைப்பை ஓட்டுவதற்கு எனக்கு இந்த நிறுவனம் ஏதோ ஒரு கூலியை தருது அப்படிங்கிற நம்பிக்கையில் ஓடிட்டு இருக்கிறாங்க. அப்போ படித்த அறிவாளி தொழிலாளர்களை இஷ்டத்துக்கு பந்தாடக்கூடிய ஒரு போக்கு அமேசானில் இருக்குது, வேறு பல நிறுவனங்களில் இருக்குது. கம்ப்யூட்டர்னு கணினி உற்பத்தி துறையில், மென்பொருள் உற்பத்தி துறையில் அது அதிகமாக இருக்குது. டிசிஎஸ் மட்டும் இல்லை, ஏற்கனவே பல நூறு கம்பெனிகள் எப்படியெல்லாம் ஆட்குறைப்பு செய்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஸோ இந்த ஆட்டோமேஷன் அல்லது ரொபாட்டைசேஷன் அல்லது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய நவீன தொழில்நுட்ப கருவிகள் இன்றைக்கு வேலைவாய்ப்புக்கு எதிராக வந்து நிற்குது. அப்போ நாம் தொழில்நுட்பத்தை வரவேற்கிறோம், வேலைவாய்ப்பை பறிக்கக்கூடாது, வேலையில் இருப்போரை பாதுகாக்கணும், வேலைவாய்ப்பு சந்தையை விரிவுபடுத்தணும். அதன் மூலம்தான் முதலாளித்துவம் தான் நினைக்கக்கூடிய லாபத்தை கூட நிரந்தரமாக வச்சுக்க முடியும். இல்லைன்னா முதலாளித்துவம் கொண்டு போய் முட்டு சந்தில் நிற்கும். முதலாளித்துவம் நெருக்கடி ஏன் வருது? முதலாளித்துவம் சந்திக்கக்கூடிய நெருக்கடி எங்கிருந்து வருது? இந்த கொள்ளை லாப ஆசை அவர்கள் வேலைவாய்ப்பு சந்தையில் தொழிலாளர்களை கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் குவிக்கிற போது நுகர்வு சக்தி குறையும், வாங்கும் சக்தி குறையும், பணம் சந்தையில் புழங்குவது குறையும். அது நிச்சயமாக பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போ இந்த வர்த்தக சங்கிலி நீடிக்க வேண்டும் என்றால் மக்களினுடைய வாங்கும் சக்தி நீடிக்கணும். வாங்கும் சக்திக்கு ஒரு உத்தரவாதத்தை தரணும். அப்போதான் முதலாளித்துவம் தன்னுடைய உற்பத்தியை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ள முடியும், தன்னுடைய சந்தையை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ள முடியும், தன்னுடைய லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும். இது முதலாளித்துவத்துக்கே தேவைப்படுது. முதலாளித்துவத்துக்கு மேலே சுரண்டலை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா நியாயமான கூலி வேணும். அப்போ நியாயமான உரிமைகளோடு கூடிய கூலிக்கான போராட்டத்தை இன்றைக்கு நடத்துவதற்கு அமேசான் போன்ற நிறுவனங்கள் வெளியேற்றுகிற மனிதர்கள், வெளியேற்றுகிற வேலையற்ற இளைஞர்கள் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவார்கள் என்பதனால்தான் கம்யூனிஸ்ட் இயக்கம் கவலைப்படுகிறது. வேலைவாய்ப்பை நாம் நிரந்தரமானதாக மாற்ற வேண்டியிருக்கு, வருமானத்தை நிரந்தரமானதாக மாற்ற வேண்டியிருக்கு. புதிய தொழில்நுட்பங்கள் எப்படி மனிதர்களுடைய உழைப்பை குறைக்கிற, உழைப்பு வேலை பளுவை குறைக்கக்கூடியதாக அதை மாற்றணும் அப்படிங்கிற வகையில் தயாரிக்கப்படணும். அந்த நோக்கத்தில் அந்த தொழில்நுட்பங்கள் கையாளப்படணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஆசை. அதை தான் எதிர்பார்க்குறோம். எனவே அமேசான் என்பது உலக பெருமுதலாளிகள் பட்டியலில் இருக்கிற மிக முக்கியமான ஒரு பெருமுதலாளி. அவர் வெளியேற்றியிருக்கிற 30,000 தொழிலாளர்கள் மிகப்பெரிய பொருளாதார பாதிப்புக்கு காரணமாக மாறப்போகிறார்கள். அமேசானுக்கு இன்னைக்கு வேணால் அது லாபமாக இருக்கலாம். ஆனால் அமேசானை நோக்கி வேறு பல்வேறு நிறுவனங்களை நோக்கி வெளியேற்றப்பட்ட தொழிலாளர்கள் மிகப்பெரிய போராட்டமாக மாறுவார்கள், போராட்டத்தை கையில் எடுப்பார்கள். அந்த போராட்டத்தை செங்கொடி இயக்கம் ஆதரிக்க வேண்டி இருக்கும். அதன் மூலம்தான் தொழிலாளர்களுடைய உரிமையை பாதுகாக்க முடியும், வருமானத்தை பாதுகாக்க முடியும், வாழ்வுரிமையை பாதுகாக்க முடியும் என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி.